குடும்ப கஷ்டங்கள் எங்களையெல்லாம் புடம் போட்டது. வகுப்பறையை விட்டு வெளியில பல நாள் நான் நின்றுக்கிறேன் புஸ்தகம் வாங்காததற்காக. புஸ்தகம் இருக்காது, வாங்க முடியாது, வெளியே தள்ளிடுவார் வாத்தியார். ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு செமஸ்டர் இருந்தது. ஃபீஸ் கட்ட முடியாம பிரின்சிபல் ஆஃபீஸ் வாசல்ல என் பேர் போர்டில் இருக்கும், ஃபீஸ் கட்ட தவறியவர்கள் அப்படின்னு என் பேர் இருக்கும். என் கூட படித்த பசங்கள்லாம் நல்ல வசதிக்காரங்க, நிறைய பேர். ஐம்பத்தெட்டு பேரில் ஒரு முப்பது பேர் நல்ல க வசதிக்காரங்க, ஒரு பத்து அஞ்சு பேர் என்ன மாதிரி ஆட்கள். அந்த முப்பது பேரும் அந்த வழியாக பிரின்சிபல் ஆஃபீஸை பார்த்துட்டு வர்றவங்க என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, டேய் உன் பேர் போர்டில் இருக்குடா, ஏன் ஃபீஸ் கட்டலையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த நேரம் அவங்ககிட்ட என்ன சொல்கிறது? ஆமாடா எங்கள் வீட்டில் காசு இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை நீ கடனாக கொடுக்குறியான்னு கேட்குறதா, சிரிக்க முயற்சி பண்ணுறதா, இல்லை அலறதா? இன்றைக்கி என்னமோ சினிமாவில் நடிக்கிறோன்றமே, ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் மூஞ்சி வச்சுருந்தோம் பாருங்க, அதுதான் நடிப்பு. வறுமை உங்களை துரத்தும் போது வாழ்க்கை உங்களுக்கு பாடம் சொல்லித் தருகிறது. அந்த மாதிரியான வாழ்க்கையை உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, என் பையனுக்கே தெரியல. நான் என் பையன்கிட்ட இது மாதிரி சொன்னேன்னு அவன் சிரிக்கிறான், உங்கள் அப்பாவுக்கு பொழைக்க தெரியலன்றான். என்னடா சொல்றேன்னா, ஆமாம் உங்கள் அப்பா ஒழுங்கா பொழைச்சிருந்தா உங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பார்லன்றான். இல்லடா, எங்கள் நிலைமை அது. அதில் இருந்து கொண்டுதான் நாங்கள் இந்த உயரங்களை தொட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வதற்கு என்ன செய்கிறீர்கள் என்பது முக்கியம். என்னடா நம்மளை இவ்வளவு வகை வகையா காட்டுறாங்களே, ஏதோ ஏவிஎஸ் கல்லூரி எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு பாரம்பரியத்தில் இருக்கிறதோன்னு தோணுச்சு. அதுல இந்த ட்ரோனா இது ஹெல்கேம், ஹெல்கேம் வந்து பறந்து படம் எடுக்குது. நான் அது பயந்து வரும்போது பெரிய தட்டாம்பூச்சி தான் வருதாக்குன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அதுல கேமரா இருக்கு. ஏன்னா இது என்ஜினியரிங் காலேஜ்ல எதுல வேணாலும் கேமரா வைப்பீங்க. அதனாலேயே காலேஜுக்குள்ள மொபைல் போன் கேமராலாம் நாட் அலௌடுன்னு நினைக்கிறேன். இளைஞர்களை பார்ப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் உங்களை மாதிரி ஒரு கட்டுப்பாடான கல்லூரியில் படிக்கிற நான் தமிழ்நாட்டுல நிறைய கல்லூரிகள் பார்த்திருக்கிறேன். ஆனா ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது செக்யூரிட்டி செக் பண்ணி அனுப்புன கல்லூரி இதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏர்போர்ட்ல தான் அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காரணம் என்ன தெரியுமா? கட்டுப்பாடுகளே இல்லாத இளம் தலைமுறை பெருகி இருக்கிற காலத்துல நாங்களாவது கட்டுப்பாடுகளை மதிக்கிறோம் என்று இருக்கிற உங்களை பார்க்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கிறது. என்ன இங்க இருந்து பார்க்க உங்க முகங்கள் சரியா தெரியல, கொஞ்சம் வெளிச்சம் குறைவா இருக்கு. இருந்தாலும் நீங்க நல்லா கேட்பீங்கன்ற நம்பிக்கையில உங்க முன்னாடி நிக்கிறேன். கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் உங்களது கலை நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இருக்கும். ரொம்ப அருமையா வரவேற்புரை வழங்கிய நண்பர் ராஜ விநாயகம் அவர்கள் பேசினார். ஒரு ஜான் வயிற்றுக்காக இருந்த காலம் மாறி இப்ப ஒரு ஜான் முகத்துக்காக வாழ வேண்டி இருக்கிறது. அது ஒரு அருமையான வரி. அது அது ரொம்ப நல்ல வரி. மனித வாழ்க்கை என்பது ஒரு ஜான் முகத்து வயிற்றில் தான் தொடங்குகிறது. ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா அந்த உலகத்தில் ஏது கலாட்டான்னு அந்த காலத்துல ஒரு பாட்டு உண்டு, சினிமா பாட்டு. அது அவருக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஏன்னா அவர் அவர் பிறக்காத காலத்துல வந்த பாட்டு அது. ஒரு ஜான் வயிறு என்பது ஒரு மனிதனை இயக்குகிறது. அவனை ஒழுங்கானவனாகவோ அல்லது அயோக்கியனாகவோ மாற்றுவதற்கு அடிப்படை அந்த ஒரு ஜான் வயிறு தான். அதுக்காகத்தான் உழைக்கிறான், அதுக்காகத்தான் தப்பு பண்றான் பல பேர். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜான் வயிற்றுக்காக தங்கள் முகத்தை சமூகத்துக்கு தெரிந்தவர்களாக ஆக்குகிற ஒரு பொறுப்போடு இருக்கிற இளைஞர்களை இந்த கல்லூரி உருவாக்குகிறது. ரொம்ப அழகா அவர் சொன்னார். அப்புறம் அவர் வந்த உடனே அப்பாவை பத்தி பெருமையா சொன்னார். இன்னைக்கு பெரும்பாலும் யாரும் அப்பாவை பெருமையா நினைக்கிறது இல்லை. அதுவும் எங்களை இந்த இளைஞர்கள் பரிதாபமா பார்க்கிறான். எங்க வீட்லயே என் பையன் ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், இன்ஜினியரிங் காலேஜ். நான் எப்பவாவது அவன்கிட்ட பேசணும்னா எப்படியும் சிரிக்கிறான், ஏன் இன்னைக்கு வேற ஊர் கிடைக்கலையான்றான். ஏமா இவர் எங்கேயும் போகலையா, என்னைய பிடிச்சி கருத்து இருக்கிறாருன்றான். இல்லடா அப்படின்னம்னா விடுங்க விடுங்க விடுங்க, என்ன சொல்வீங்க, ஒழுங்கா இருக்கணும்னு, நீங்க நல்லா படிக்கணும். அறி அவர் அவர் இமெயில் ஐடியில கூட மெக்குன்னு வச்சிருக்கான். நான் கேட்டேன், எல்லாம் சரிப்பா, பேரெல்லாம் பெத்த பேரா இருக்கு, அரியர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, ஏன்னா அது இல்லைன்னா அரியர்ஸ் தான் ஸ்டூடெண்டின் அடையாளம் தான்.
எங்கடா கண்டுபிடிச்சீங்க இதை அப்படின்னு. என்னைக்காவது கிளாஸ்ல தெர்மோடைனமிக்ஸ் கிளாஸ்ல இருந்திருக்கீங்களா? எங்க வாத்தியாரு அவருக்கே தெரியாத விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாருன்றான். நான் கேட்டேன், ஏப்பா அது எப்படிடா தெரியாததை சொல்லி கொடுப்பாரு, அவருக்கு தெரியாத விஷயத்தை எப்படி ஒரு ஆள் பேச முடியும்னா நீ பேசலையான்ட்டான். இப்ப நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பேசுறியா? அது மாதிரிதான் எங்க வாத்தியாரு, என்ன நீ கிளாஸ்ல பேசல, அவர் கிளாஸ்ல பேசுறாரு. இப்போ மாணவர்களுடைய பார்வை எங்கு போனாலும் ஒரே மாதிரி இருக்கிறது. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. வகுப்பறை என்பது அவருக்கு வேதனையா இருக்கு. இப்ப நீங்களே இந்த மாதிரி மீட்டிங் இந்த ஆண்டு விழாக்கெல்லாம் சந்தோஷமா ஏன் வர்றீங்கன்னா கிளாஸ் கிடையாது, கிளாஸ் கிடையாது. ஒரு ரெண்டு நாள் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா நம்முடைய பிரின்சிபலே நிறைய சினிமாக்களை சேர்த்து சொன்னார். நான் நடித்த படம் எனக்கே மறந்து போச்சு நிறைய. ஐயா ஐயா கொஞ்ச நேரம் ஐயா தயவு செய்து, இல்ல அந்த வெளிச்சம் இருந்தா பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம். நான் நடித்த படங்களை அதை நான் நடிச்சேன்னு சொல்றதுக்குள்ள வந்து போனேன், அவ்வளவுதான். நடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். செக்ரட்டரி ஐயா ரொம்ப நல்லா சொன்னாரு, ரஜினி சார் அவரோட இவர் நடிச்சிருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன்னு சொன்னாரு. எளிமை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். நாங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறோம்னா இவரை இதை தவிர எங்கிட்ட எதுவும் இல்லை. மாணவர் மாணவ பருவத்துல கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த விசில்லாம் அடிக்காதீங்க. நீங்களாம் நல்ல பிள்ளைங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வகுப்பறை இல்லை, ஒரு half an hour ten thirty ten thirty five வரைக்கும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா இருந்தா. இது மட்டும் போடாதீங்க ஐயா, வேணாம், பயமா இருக்கு. போதும், நம்மளை இதுல எல்லாம் படம் எடுக்க வேண்டாம். இத்தனை கேமரா இருக்கு, இதுவே ஜாஸ்தி. கல்யாணத்துல எனக்கு மொத்தம் முப்பத்தாறு படம் தான் எடுத்தாங்க என் கல்யாணத்துல, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட். எங்க அப்பாட்ட கேட்டேன், இவ்வளவுதானே உன் மூஞ்சிக்கு இதுவே ஜாஸ்தி. இது திரும்புற திசையெல்லாம் கேமரா வச்சு படம் எடுக்கும்போது எனக்கு டென்ஷனா இருக்கு. வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். அது பிறகு இந்த மாணவர்கள் டான்ஸ் ஆடும்போது இதெல்லாம் வச்சுக்கோங்க, இப்போ வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில வயிற்றுக்காக உழைத்த காலம் போய் முகத்துக்காக வாழ வேண்டிய காலம்ன்ற வரி இருக்கு இல்லையா, என் மனசுல ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் அப்படித்தான் ஒரு காலத்துல இருந்தேன். உங்களை மாதிரி மாணவர்களாக இருக்கும்போது கையில பைசா கிடையாது. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல படிச்சோம்.
எங்க வீட்டுல வந்து ஒரு ரூபா, அப்பெல்லாம் ஜனதா சாப்பாடுன்னு ஒரு சாப்பாடு இருந்தது. ஜனதா கவர்மெண்ட் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுல எல்லாம் ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு தருவாங்க. ஹோட்டல்ல சாப்பாடு, அளவு சாப்பாடு. அந்த ஒரு ரூபாய் வாங்குறதுக்கு எங்க வீட்டுல கெஞ்சணும். ஏன்னா நாலு பிள்ளைங்க, ரொம்ப சாதாரண குடும்பம். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சது ரொம்ப பெருசு. எங்க தலைமுறையிலேயே முதல் முதலா கல்லூரியில காலடி வைத்தது நான் தான். அதனால ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நீங்க நீங்க போடுகிற உடைகள் நாங்க கற்பனையில கூட பார்த்தது இல்ல. ஒவ்வொருத்தன் போட்டிருக்கிற வாட்சஸ், இப்ப என் பையன் ஆறு வாட்ச் வச்சிருக்கிறான். எல்லா பிராண்ட் பிராண்ட்லயும் ஒரு வாட்ச், ஆனா கட்ட மாட்டேங்கிறான். எதுக்குடா இதுன்னா இருக்கட்டும்ன்றான். இப்ப ஏன்டா கட்ட மாட்டேங்கிறான்னா, அதெல்லாம் இப்ப ஃபேஷன் இல்லப்பான்றான். ஏன்னா வாட்ச் கட்டுறதுல என்னடா இருக்குன்னா, அதெல்லாம் உங்களை மாதிரி வயசான ஆள் கட்ட வேண்டியதுன்றான். இப்ப நீ என்னடா செய்வேன்னா, எனக்கு டைமே அவசியம் இல்லாம ஆல்வேஸ் ஆன் my ஜாப்ன்றான். என்னடா செய்யறேன்னா எஃபில உட்காந்துருக்கான், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இதுதான் அவனோட வேலை. என்ன வேணாலும் படம் எடுக்கிறான். அது லேட்டஸ்ட் போன் என்ன வருதோ உடனே வாங்கி வச்சு அதுல என்னமோ பண்ணிட்டே இருக்கான். எனக்கே பயமா இருக்கு, இந்த விரல் என்ன ஆகுமோன்னு தெரியல. இப்படி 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 பண்றான். பார்த்து தானா சிரிச்சுக்கிறான். நம்ம திருப்பி எதுக்குடா சிரிச்சனா சொன்னா உங்களுக்கு புரிய போதா? பேசாம இருங்க வேண்டாம். இப்போ இந்த உலகம் வேறு, நாங்க இருந்த உலகம் வேறு. எங்க அப்பா வீட்டுக்குள்ள வர்றாருன்னா எங்க வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு அப்பா வரும்போதும் ஜாஸ்தியாவே பேசுறாங்க. அவர் எதுக்கு வர்றாருன்னு வேற கேட்கிறான். ஏன் இவருக்கு வேற வேலை இல்லையான்றான். இந்த உலகம் வேறு. நீங்க எல்லாரும் பார்க்கிற இந்த உலகம் ரொம்ப மாறி போனது. நாங்க படிச்ச காலத்துல கையில காசு கிடையாது, வாத்தியாரை கண்டா பயப்படணும். அப்புறம் கொஞ்சம் நாளான பிறகு கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணோம். ஆரம்பத்துல ஆசிரியர்கள் அடிப்பாங்க. பியூசிலே அடி வாங்கின பையங்களா இருக்காங்க. அப்ப பியூசி தான் இப்ப பிளஸ் டூ மாதிரி அடிப்பாங்க. ஒருத்தர் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு மாணவர்களை அடிக்கிறதா கனவுல கூட அடிக்க முடியாது. வாத்தியார் இப்படி முறைச்சாருன்னா திருப்பி முறைக்கிறான். என்ன என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்றான். அது இந்த டென்த் பிளஸ் டூ படிக்கிற மாணவர்களை கண்ட்ரோல் பண்றது ஆசிரியர்களுக்கு பெரிய சிரமம். ஒரு சில கல்லூரி பள்ளிகள்ல தான் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருக்கிறது, மற்ற இடங்கள்ல கிடையவே கிடையாது. மாணவர்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, வீட்டுல கண்ட்ரோல் கிடையாது, வெளியில கண்ட்ரோல் கிடையாது. இதை தாண்டி நீங்க படிக்கணும். எங்க காலம் வேற. ரொம்ப எளிமையாக உண்மையை சொல்லணும்னா, நான் கல்லூரி நாள் முடிக்கிற வரை வெறுமன இந்த பாத்ரூம் செப்பல் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எப்படி சொல்றது, ஹவாய் செருப்பு, அதான் நாங்கெல்லாம் போட்டிருந்தோம். இப்ப எல்லாரும் நைக்கி ஷூ வச்சிருக்காங்க, அடிடாஸ் ஷூ வச்சிருக்காங்க, பூமான்னு ஒண்ணு, ஒரு விதவிதமா. நாங்கெல்லாம் அது ஜென்மத்துக்கு கண்ணுல கண்டது.
நான் நிறைய மதிப்பெண் வாங்கினேன்னு சங்கர் நாராயண் சார் சொன்னார், அது உண்மை. அமெரிக்கன் கல்லூரியில நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி மாணவனா தேர்வு செய்யப்பட்டேன். அதுக்கு ப்ரொஃபிஷியன்சி பரிசு கொடுத்தாங்க. உண்மையிலேயே இதே மாதிரி ஒரு பெரிய மேடையில அந்த கல்லூரி அரங்கத்துல. அப்போ எங்க கல்லூரியில ஒரு ஒழுங்கு உண்டு. ஃபர்ஸ்ட் சீட் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ரோவினுடைய முதல் சீட்ல பேராசிரியர்கள் தான் உட்கார்ந்துருப்பாங்க, மீதி தான் மற்றவங்க இருப்பாங்க மாணவர்கள். எதுக்காகனா அவர் ஏதாவது சத்தம் கேட்டா திரும்பி முறைப்பார், பயப்படுவோம் நாங்க. கண்ட்ரோலுக்காக அப்படி இருப்பாங்க. முதல் சீட், இந்த ஐ சீட் ஃபுல்லா அவங்க இருப்பாங்க. நான் அங்கிருந்து நாலஞ்சு சீட் தள்ளி இருந்தேன். ஒரு பெரிய மேடையில நம்ம பேரை முதல் முறையா அனௌன்ஸ் பண்றாங்கன்னா நமக்கு டென்ஷன் ஆயிடும். இப்ப நீங்களே பரிசு வாங்க மேடைக்கு வர்றீங்கன்னா உங்க உடம்புல ஒரு மாதிரி ஒரு ஒரு சிலிர்ப்பு இருக்கும். என்னைய முதல் முறையா ஒரு கலெக்டர் இருக்கிற மேடையில என் பேரை அனௌன்ஸ் பண்றாங்க. எனக்குள்ள இந்த அடி வயிற்றுல பட்டாம்பூச்சின்றானே, கபார்னு எழுந்தேன். எழுந்த வேகத்துல செருப்பு அந்து போச்சு. செருப்பு அந்து போச்சுன்னா என்ன, அந்த குமிழ் இருக்குல்ல கீழே, அது அறுந்து போச்சு. ரொம்ப நாள் தேஞ்சா அது என்ன செய்யும்? உடனடியா அதை சரி பண்ணவும் முடியாது. நீங்க அந்த ஹவாய் செருப்பு, பாத்ரூம் செருப்பு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் அறுந்து போச்சுன்னா நடந்தீங்கன்னா குப்புற தெளிரும். அதை சரி பண்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. ஏதாவது ஒரு சேஃப்டி பின் எடுத்து கீழே கூடி குத்துனீங்கன்னா அது மாட்டிக்கணும். ஆனா அதை கொடுக்குற அளவுக்கு அந்த காலத்துல எங்களுக்கு கோ எஜுகேஷன் பொம்பளை பிள்ளைங்கள் இல்ல, வெறும் ஆண்கள் தான். நாங்க அப்படி ஒரு வரம் வாங்கிட்டு வந்தாளுங்க. கோ எஜுகேஷன்ல இருக்கிறோம், படு சந்தோஷமா இருக்கிறதா நம்பிக்கிட்டு இருக்கான். நாங்க பாவம் திரும்பி பார்த்தா யாருமே இல்லை, எல்லாம் பயலுங்க தான். எந்த பையன் சேஃப்டி பின் வச்சிருப்பான்? பார்த்தேன், பேர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. போகலன்னா பிரின்சிபல் கத்துவாரு, நம்ம பேராசிரியர் திட்டுவார். ஏன்னா ஃபர்ஸ்ட் எங்க லைன்ல எங்க ஹெச்ஓடி உட்கார்ந்து இருக்கிறார். பட்டக்குன்னு செருப்பை கழட்டி போட்டு வேகமா ஓடி வந்து வர்ற வழியெல்லாம் நொந்துகிட்டே வர. அவன் தான் நல்ல சட்டை போட்டிருக்கான், நல்ல செருப்பு போட்டிருக்கான். என் தலையெழுத்துறா அவர் செருப்பு இல்லாம போறேன். போய் கலெக்டர் அப்படி பரிசு வாங்கிட்டு அப்படி சுத்தி திரும்பி சீட்டுக்கு வந்தா அது வரைக்கும் பேசாம வரைச்சிக்கிட்டு இருந்த எங்க ஹெச்ஓடி என்னைய பார்த்து கட்டி பிடிச்சிட்டார். எனக்கு என்னன்னு புரியல. இருக்கு சார், ஏய் பெரியவங்க இருக்கிற மேடைக்கு செருப்பு கழட்டி போட்டு போகணுன்றது உனக்கு மட்டும்தான் நான் தெரிஞ்சிருக்கேன். நான் ஏன் கழட்டி போட்டேன்றது அவருக்கு தெரியாது. இன்னைக்கு யோசிச்சா ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஆனா அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம், அதுதான் இயற்கை. எங்க காலத்துல நீங்க இங்க இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்து கேள்வி கேட்கறீங்க. உங்க செக்ரட்டரி கூட சொன்னார், பெற்றோருடைய நிலைமையை யோசிங்கன்னு. அதெல்லாம் யோசிக்கிற வாழ்க்கையா இந்த நேரம் இருக்காது. வந்தோமா, ஜாலியா இருந்தோமா, வண்டியில போனோமா, இந்த பைக்ல நாலு பேர் ஏறி தொத்துனோமா, ஏதாவது ஒரு செட்டு பொம்பளை பிள்ளைங்களை கண்டா ஜாயின்னு ஒரு சவுண்ட் விட்டோமா, வகுப்புல உட்காந்துட்டு வாத்தியார் என்ன பண்ணாலும் ஜாலியா பேசாமலே இருந்து, அதான் போயிட்டாரா?
போயிட்டாரா?
ஏன்னா நீ தாண்டா கிளாஸ்ல இருந்த, நான் எங்க இங்க இருந்தேன்?
ஏன்னா நீ தானே கிளாஸ்ல இருந்த, நான் எங்க இங்க இருந்தேன்?
தலையெழுத்து பேசுறாரா, நான் ஜாலியா இருப்பேன்.
ஒரு தலையெழுத்து பேசுறாரா, நான் ஜாலியா இருப்பேன்.
அப்படி இருந்தோமா, கேன்டீன்ல டீ சாப்பிட்டோமா, இல்லை ஏதாவது சினிமா, அப்படித்தான் நம்ம மனசு தோணும்.
அப்படி இருந்தோமா, கேன்டீன்ல டீ சாப்பிட்டோமா, இல்ல ஏதாவது சினிமா, அப்படித்தான் நம்ம மனசு தோணும்.
ஏன்னா நாங்களும் படிச்சிருக்கிறோம்ல அந்த காலத்துல, அவ்வளவுக்கு உங்க அளவுக்கு படிக்காட்டியும் ஓரளவு.
ஏன்னா நாங்களும் படிச்சிருக்கிறோம்ல அந்த காலத்துல, அவ்வளவு உங்க அளவுக்கு படிக்காட்டியும் ஓரளவு.
நான் காமர்ஸ் படித்தேன்.
நான் காமர்ஸ் படிச்சேன்.
காமர்ஸ் படிக்கும்போது எங்களுக்கு பெரிய பெரிய புத்தகங்கள் இருக்கும், அக்கௌண்டன்சி பெருசாக இருக்கும், அட்வான்ஸ்டு அக்கௌண்டன்சின்னு இவ்வளோ சைஸ் இருக்கும்.
காமர்ஸ் படிக்கும் போது எங்களுக்கு பெரிய பெரிய புத்தகங்கள் இருக்கும், அக்கௌண்டன்சி.
அதை தூக்கி பஸ் ஸ்டாப்பில் இப்படியே நிற்போம். எதுக்கு? நாலு பேர் பார்த்து நம்மளை பெரிய அறிவாளின்னு நம்பணுன்றதுக்காக. அந்த காலத்துல எல்லாம் அப்படி பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறதா எங்களுக்கு ஒரே சான்ஸு. பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பேசலாம் வாய்ப்பே கிடையாது. அக்கா தங்கச்சிகள்கிட்டயே அதிக நேரம் பேச முடியாது. பஸ் ஸ்டாப்பில் நிற்போம், யாராவது பொண்ணு வந்தால் நம்மளை ஏதாவது பெரிய மனுஷன் நினைக்கும்னு. எங்கே கெட்ட நேரம் ஒன்றும் வராது. அப்படியே வந்தாலும் அதுக்கெல்லாம் இந்த பாவாடை தாவணியில் வருவாங்க. ஒரு பொண்ணு இன்னொரு பையனோட பேசாது. இப்போ இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிற பிள்ளைய விரட்டி அடிக்குது பயல்களை. அவன் காணாம ஓடுறான். இது ஒரு கலாச்சார மாற்றம். ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்த சில மாற்றங்கள். எங்க காலத்துல அதுக்கு வாய்ப்பே கிடையாது. தப்பி தவறி ஒரு பொண்ணுகிட்ட போய் என்ன நேரம், what is the time அப்படின்னு அரை இங்கிலீஷில் பேசணும்னா கெட்ட நேரம்னு சொல்லணும் அது. ஏன்னா யாராவது அவன் சொந்தக்காரன் சைடில் நிற்பான். இதுதான் எங்க நிலைமை. கையில காசு கிடையாது, சமூகத்துல எந்த மரியாதையும் கிடையாது. அப்படி இருந்தவர்களால் தான் இன்றைக்கு ஒரு மேடைக்கு வந்து நிற்க முடிகிறதுனா அதற்கு பின்னணியில என்ன இருந்தது அப்படின்றத மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. குடும்ப கஷ்டங்கள் எங்களையெல்லாம் புடம் போட்டது. வகுப்பறையை விட்டு வெளியில பல நாள் நான் நின்றுக்கிறேன் புஸ்தகம் வாங்காததற்காக. புஸ்தகம் இருக்காது, வாங்க முடியாது, வெளியே தள்ளிடுவார் வாத்தியார். ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு செமஸ்டர் இருந்தது. ஃபீஸ் கட்ட முடியாம பிரின்சிபல் ஆஃபீஸ் வாசல்ல என் பேர் போர்டில் இருக்கும், ஃபீஸ் கட்ட தவறியவர்கள் அப்படின்னு என் பேர் இருக்கும். என் கூட படித்த பசங்கள்லாம் நல்ல வசதிக்காரங்க, நிறைய பேர். ஐம்பத்தெட்டு பேரில் ஒரு முப்பது பேர் நல்ல க வசதிக்காரங்க, ஒரு பத்து அஞ்சு பேர் என்ன மாதிரி ஆட்கள். அந்த முப்பது பேரும் அந்த வழியாக பிரின்சிபல் ஆஃபீஸை பார்த்துட்டு வர்றவங்க என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, டேய் உன் பேர் போர்டில் இருக்குடா, ஏன் ஃபீஸ் கட்டலையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த நேரம் அவங்ககிட்ட என்ன சொல்றது? ஆமாடா எங்கள் வீட்டில் காசு இல்லைன்னு சொல்கிறதா, இல்லை நீ கடனாக கொடுக்குறியான்னு கேட்குறதா, சிரிக்க முயற்சி பண்றதா இல்லை அலறதா? இன்னைக்கு என்னமோ சினிமாவில் நடிக்கிறோன்றமே, ஆனால் நாங்கள் அந்த காலத்தில் மூஞ்சி வச்சிருந்தோம் பாருங்க, அதுதான் நடிப்பு. வறுமை உங்களை துரத்தும் போது வாழ்க்கை உங்களுக்கு பாடம் சொல்லித் தருகிறது. அந்த மாதிரியான வாழ்க்கையை உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, என் பையனுக்கே தெரியல. நான் என் பையன்கிட்ட இது மாதிரி சொன்னேன்னு அவன் சிரிக்கிறான், உங்க அப்பாவுக்கு பொழைக்க தெரியலன்றான். என்னடா சொல்றேன்னா, ஆமா உங்க அப்பா ஒழுங்கா பொழைச்சிருந்தா உங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பார்லன்றான். இல்லடா, எங்க நிலைமை அது. அதில் இருந்து கொண்டுதான் நாங்கள் இந்த உயரங்களை தொட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வதற்கு என்ன செய்கிறீர்கள் என்பது முக்கியம். ஏதோ ஒரு மேடை மாலை மரியாதை இதெல்லாம் இன்னைக்கு வந்தது. எளிமை என்பது எங்கள் இயல்பு. ஏன்னா எதுவும் இல்லை, எதுவும் இல்லாமல் இருந்ததை நினைவில் வைத்துக் கொள்வதுதான் எங்க வாழ்க்கை. உங்கள ஒரே ஒரு விஷயம்தான், எதிர்காலத்துல நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இப்பவே தயாராகுங்க. என் வீடு சரியில்லை, எங்க அப்பா சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, என் வாத்தியார் சரியில்லை, எது வேணாலும் சரியில்லாம இருக்கலாம். நீ சரியாக இருந்தால் உன் திசை சரியாக தெரிவு செய்யப்படும். நீ சரியா இருக்கியா? அவ்வளவுதான் கேள்வி. அவர் சரியில்லை இவர் சரியில்லை என்று அடுத்தவர்கள் மேல் குற்றச்சாட்டு சொல்லுகிற மனநிலையிலிருந்து மனிதர்கள் மாறணும். அது உங்க வயசுல அது கஷ்டம். இது சொல்றதுனால நீங்க நாளைக்கே நான் சொல்லலை, நீ எல்லாரையும் நான் சொல்லவும் இல்லை. தயவு செய்து நாலு வருஷத்தை படிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. படிக்கிற காலத்துல வேறு சிந்தனைகளை வச்சுக்காதீங்க. உங்க எல்லார்ட்டையும் எல்லாரும் பெரிய வசதிக்காரங்களா இருக்க வாய்ப்பு இல்லை. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க குடும்பத்தினுடைய பொருளாதாரம் என்ன அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இருக்கிற மனசெல்லாம் யோசிச்சுக்கங்க, ஆண்களுக்கு சரி பெண்களுக்கு சரி. உங்க அப்பா எவ்வளவு சம்பாதிக்கிறார்? உங்க குடும்பத்துல என்ன கடன், என்ன வருமானம், என்ன மீதம்? உங்க அப்பா இதை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறார்? உங்க அம்மா எந்த அளவு உடல் நலத்தோட இருக்கிறாங்க? இப்ப இந்த இந்த வயதுல இருக்கிற எல்லா பிள்ளைகளோட தாய்மாருக்கும் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஒருவேளை அப்பா வந்து நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு. இருபது வயசுனா அது ஓரளவு ஃபார்ட்டி பிளஸ் கட்டாயமா இருப்பாங்க. வயதுக்கே உரிய நெருக்கடிகள், வியாதிகள், பிரச்சனைகள் தாய்க்கும் உண்டு தகப்பனுக்கும் உண்டு. பொம்பளை பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. காலையில் நீங்கள் ஏழு மணி ஏழரை மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் எழுந்து கிளம்பி வர்றதே உங்களுக்கு பெரிய வேலை. ஆனால் உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி எழுந்து ஒரு வேளை காலை டிஃபன் பண்ணி, இன்னும் சில பேருக்கு டப்பாவில் மதிய சாப்பாடும் வச்சு கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்றீங்களான்றது வேறு விஷயம், ஆனால் வச்சு கொடுப்பாங்க. தினசரி இது நடக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பொண்ணு கூட போய் ஏதாவது உதவி செய்யுமா அப்படின்னு தாய் மனசுல நினைக்கலாம்.
அல்லது இங்கிருந்து வீட்டுக்கு போன பிறகு சாப்பிட்ட தட்டுகள்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு நீ போய் படுமா, நான் கொஞ்சம் வேலை செய்கிறேன்னு உங்கள் அம்மா ஒருவேளை எதிர்பார்க்கலாம் மனசுக்குள்ள. ஆனால் நீங்கள் போய் அந்த அந்த பாத்திரத்தை தொட்டனே, படிக்கிற பிள்ளடி நீ போய் படு, அம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சொல்றது வாயாக இருந்தாலும் உடம்புல என்ன வலி இருக்குன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. உண்மை அது. நம்ம எத்தனை பேர் தாயை பற்றி தனியாக விசாரிச்சிருக்கிறோம். ஏம்மா உனக்கு உடம்பு வலிக்குதா, கால் வலிக்குதா, மூட்டு வலின்றைய, மூச்சு விட சிரமமாக இருக்கே, நீ போய் தூங்கு, நீ போய் படு, நான் பார்த்துக்கிறேன்னு எத்தனை பேர் சொல்லி இருக்கிறோம். பசங்கள்கிட்டயும் இதே மாதிரி கேள்வி. டூர் போகணும், பத்தாயிரம் ரூபா கொடு, ஐயாயிரம் ரூபா கொடு, ஆயிரம் ரூபா கொடு, எனக்கு ட்ரெஸ் வாங்கணும், மூவாயிரம் ரூபா கொடு, நாலாயிரம் ரூபா கொடு, போகிற போகல கொடுக்க சொல்லுமா, அந்த ஆள் கொடுத்தா கொடுக்கட்டும், அது கூட செய்ய முடியாதா, அவாவ எப்படி வரான் தெரியுமா, அப்படியெல்லாம் சொல்லுகிற பிள்ளைகளே. வசதி இருக்கிற வீட்டை பற்றி நான் சொல்லலை, நடுத்தரம் நடுத்தரத்துக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்க எத்தனை பேர் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் உங்கள் அப்பா கை கட்டி நின்று சேவகம் செய்கிறான்றதை தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? எத்தனை பேர்? பணம் வர்றது ரொம்ப ஈஸி கிடையாது தம்பி.
ஒப்புரவி நால்வருங் கேடெனின் அஃதொருவன் வெற்றுக்கோள் தக்க துடைத்து முயூவ விளக்க உரை. ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்டோபர் கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக் கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக் கூடியமா. ஒப்புரவி நால்வருங் கேடெனின் அஃதொருவன் வெற்றுக்கோள் தக்க துடைத்து முயூவ விளக்க உரை. ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்டோபர் கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக் கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக் கூடியமா. ஒப்புரவி நால்வருங் கேடெனின் அஃதொருவன் வெற்றுக்கோள் தக்க துடைத்து முயூவ விளக்க உரை. ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்டோபர் கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக் கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக் கூடியமா. ஒப்புரவி நால்வருங் கேடெனின் அஃதொருவன் வெற்றுக்கோள் தக்க துடைத்து முயூவ விளக்க உரை. ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்டோபர் கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக் கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக் கூடியமா. ஒப்புரவி நால்வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து முயூவ விளக்க உரை. ஒப்புரவால் கேடு வரும் என்றால் அக்டோபர் கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளும் தகுதி உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இருப்பதை பிறர்க்கு கொடுத்துவிட்டால் நாளை நமக்கு தீமை வருமே என்று சொன்னால் தன்னையே விலையாக கொடுத்து அந்த தீமை வாங்கத்தக்கதே. கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக் கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக் கூடியமா.